அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அதற்கு அருகாமையில் உள்ள பெருமாள்புரம்ங்கிற இடத்துல தான் நம்மளோட அந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வீட்டில் அப்ளையன்சஸ் பார்த்தீங்கன்னா AC, double door fridge, water purifier, TV, fan மற்றும் போர்வெல் மோட்ரு இதெல்லாம் தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பவர் பில் வந்து பார்த்திங்கன்னா பை மந்த்லி 5000 வரை பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சோலார் போட்டு வீட்டோட இபி பில்லை குறைக்கணுங்கிற நோக்கத்தோட நம்மளோட வீடியோவை சோசியல் மீடியாவில் பார்த்து நமக்கு கால் பண்ணாங்க. ஸோ நம்ம கஸ்டமரோட இபி ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து ஒரு 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு 12லேருந்து 15 யூனிட் வரை நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். பை மந்த்லி 900 யூனிட் வரை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் EB supported தான் ரன் ஆகும். அதாவது பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இது இபிக்கு அனுப்பிடுறோம். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய பவரை திரும்ப நம்ம இபிட்டிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்திருக்க பேனல் மற்றும் இன்வெர்டர் ரெண்டுமே நம்ம ETL brand தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ETLோட 535 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் 6 பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mr. Avudaippan அவர்களுக்கு A to Z நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது சோலார் சப்சிடி ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, சப்சிடி கிளைம் வரைக்கும் உள்ள எல்லாமே PM Surya Ghar Yojana இத்திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். சப்சிடியுமே கஸ்டமரோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.